தோன்றி இன்றைக்கு உங்களுக்கு பட்டா வழங்க வருகின்றிருக்கிற தமிழக அரசினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய வீட்டு பிள்ளை தம்பி உதயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற மரியாதைக்குரிய அமைச்சர் பெருமக்கள், என்னுடைய அருமை தம்பி இந்து அறநிலையத்துறை அமைச்சர் தம்பி சேகர்பாபு அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அருமை அருமை அண்ணன் சுப்பிரமணியம் மா சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய என்னுடைய அருமை அண்ணன் அமைச்சர் முத்துசாமி நாச்சி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற சென்னை மாநகராட்சியினுடைய மேயர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, அதே போல் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற அரசு துறையை சார்ந்த அதிகாரி பெருமக்களே, இங்கே திட்ட விளக்க உரையாற்றிய என்னுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அமுதா ஐஏஎஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பு செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அரசு துறை சார்ந்த அதிகாரிகளே, சட்டமன்ற உறுப்பினர்கள் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, மரியாதைக்குரிய அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு சாதனைகள் நடக்கும். கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரம் வருடத்திலே தான் ஒரு தனி மனிதனுக்கு ஒரு பட்டா இல்லை என்று சொன்னால் அவர்கள் எவ்வளவு சிரமப்படுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு ரெண்டாயிரம் ஆண்டிலே தான் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் கிராம பகுதியில் இருக்கிற மக்களுக்கும் நகர் பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் மூன்று சென்ட் ஒரு சென்ட் என்று சொல்லி அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு புதிய திட்டத்தை நம்முடைய மறைந்த நம்முடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தின் அடிப்படையிலே தான் தமிழகத்திலே மிகப்பெரிய அளவிலே பட்டா மாறுதல் கிடைத்து கொண்டிருந்தது. ஆனால் சென்னையை பொறுத்தளவிற்கு கலைஞர் கொடுத்த அந்த பட்டாக்கள் ஈ பட்டாவாக ஏறாமல் வெறும் காகிதத்தில் பட்டாவாக அந்த காலத்தில் இருந்த காரணத்தால் இன்றைக்கு ஈ பட்டா கொடுத்தால்தான் அது செல்லும், அது அதை வைத்து கொண்டு தான் அவர்கள் லோன் வாங்க முடியும் அல்லது வேறு விஷயங்களுக்கு அதை பயன்படுத்த முடியும் என்பதையெல்லாம் இங்கே இருக்கிற நம்முடைய சென்னையை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் மத்தியிலே போய் சொன்னதன் விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது.
இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூலகர்த்தா நம்முடைய வீட்டு பிள்ளை தம்பி உதய் அவர்கள் தான். தலைவர் கலைஞர் அவர்கள் தம்பி உதயாவை அழைத்து இந்த காரியத்தை முடித்து கொடு என்று சொன்னார்கள். அந்த காரியத்தை இன்றைக்கு உதயா அவர்கள் முடித்திருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிங்கார சென்னையாக சென்னையை ஆக்கினார்கள். நம்முடைய தம்பி உதயா அவர்கள் பிரச்சனை இல்லாத ஒரு சென்னை மாநகரமாக சென்னை மாநகரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நொடியும் அதற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்டா வழங்குகிற காரம் என்பது இரண்டாயிரத்தில் இருந்து இருக்கிறது. அதற்கு ஒரு முடிவு செய்து இப்பொழுது ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு நாங்கள் பட்டா தயார் செய்திருக்கிறோம். இன்றைக்கு ரெண்டாயிரம் பேர், நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் நம்முடைய தம்பி உதயா கையால் அவர்களுக்கு பட்டா வழங்கவிருக்கிறோம். தம்பி உதயா அவர்களை பொறுத்தவரைக்கு அவர் தாத்தா, அவங்க அப்பா, அதை தாண்டி மிக வேகமாக பாய்ந்து செல்லக்கூடிய ஒரு நல்ல தம்பியாக நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். இந்த இயக்கம் திராவிட இயக்கம் இன்னொரு இருபத்தைந்து ஆண்ட காலம் தமிழகத்தில் நிலைத்து கால் ஊன்றி இருப்பதற்கு அடித்தளமாக இருப்ப இருக்க போகிறவர் நம்முடைய தம்பி உதயா அவர்கள். அவருடைய பாங்கினை நாங்கள் பார்க்கிறோம். என்னை பொறுத்தளவிற்கு மூன்று முதலமைச்சர் மத்தியிலே நான் பணியாற்றி இருக்கிறேன். ஒவ்வொருவருடைய நடவடிக்கையையும் நான் பார்க்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் முன்னேறி கொண்டிருப்பார்கள். அவருக்கென ஒரு தனி பாணி இருக்கும். நான் எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்திருக்கிறேன், கலைஞர் அமைச்சரவையில் இருந்திருக்கிறேன், நம்முடைய அண்ணன் தளபதி அமைச்சரவையில் இருக்கிறேன். இந்த மூன்று பேர் அமைச்சரவையில் நான் பணியாற்றி இருக்கிறேன், பணியாற்றி கொண்டும் இருக்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணியிலே தங்களுடைய வளர்ச்சியை, இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். தம்பி உதயா அவர்கள் அதில் இருந்து மாறுபட்டு இன்னும் வேகமாக நாம் எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாம் உடனடியாக நடந்து முடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த பணிகளை நம்முடைய தம்பி செய்கிறார் என்று பார்க்கிற நேரத்தில் தமிழகத்தில் இருக்க மக்கள் அத்தனை பேரும் உதயா அவர்களை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் தலைவர்களை உண்டாக்கலாம், நீங்களும் நானும் தலைவர்களை உண்டாக்கலாம், ஆனால் பொதுமக்கள் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். நீங்களும் நானும் தலைவராக அண்ணன் தளபதியினுடைய பையன் என்ற முறையிலே நீங்கள் நானும் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் மக்கள் இன்றைக்கு மனப்பூர்வமாக உதயா அவர்களை வருங்கால சமுதாய வருங்கால தலைவர் என்ற முறையில் உதயாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தம்பி உதயா அவர்கள் எவ்வளவு வேகமாக பணியாற்றுகிறார்கள், மக்களை கவருகிறார்கள். பேச்சு உண்மையிலே சாதாரணமாக அடுக்குமொழி இல்லாமல் மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலே பேசி மக்களை எல்லாம் இன்றைக்கு தன் முகம் ஈர்க்கக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு தலைவராக உருவெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அத்துணை பேரும் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். இந்த ஆட்சியை, இந்த நாட்டை, இந்த மக்களை அண்ணன் தளபதி அவர்கள் காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னாலே தம்பி உதயா அவர்கள் காப்பாற்றுவார்கள். அதற்கு நாம் அத்துணை பேரும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த பட்டா வழங்குகிற நிகழ்ச்சி என்பது தம்பி உதயா சொல்லி ஏற்பாடு செய்யப்பட்டது. உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நாங்கள் ஏறத்தாழ இருபத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்றைக்கும் நாளைக்கும் வழங்கவிருக்கிறோம். அதற்கு காரணகர்த்தாவாக இருந்த தம்பி உதயா அவர்களை நீங்கள் மனப்பூர்வமாக வாழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.